நமது மக்கள் தொலைக்காட்சியில் தீபாவளி திருநாள் சிறப்பு தெருக்கூத்து அக்டோபர் இருபது திங்கட்கிழமை மாலை ஆறு ஐந்து மணிக்கு. தேவேந்திரனை சிறைப்பிடிக்கும் கடல் கண்டாசுரன். தேவேந்திரனை கடல் கண்டாசுரனிடமிருந்து மீட்க கைலாயம் செல்லும் பௌத்த ரிஷி. தன்னை மதிக்காததால் ஈசனையே சபிக்கும் முனிவர்.
கடல் கண்டா சூரா, இந்த இருக்கின்ற கருங்கடல், இந்த கருங்கடலிலே அந்த முருகா பெருமானுக்கு பயந்து கைலாய வரவனுக்கும் உமா பார்வதிக்கும் பிறந்த பிள்ளை, இளைய பிள்ளை, ஒரே பிள்ளை, ஒப்பற்ற பிள்ளை முருகப்பெருமான்.
நாரதரா, ஆமா, இந்த கருங்கடல்ல பயந்து எவ்வளவு நாளைக்கு? ஆமா.
அந்த முருகப்பெருமானால் உன்னுடைய குலம்.
நாரதரா, நாரதரா.